Karur பேருந்து நிலையத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருப்பதாகவும் மக்கள் வந்து செல்லும் இடத்தில் போலீசாரும் பணியில் இல்லை என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. சேலத்தைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் நேற்றிரவு சேலம் செல்வதற்காக கரூர் பேருந்து நிலையத்தில் காத்திருந்தார். அப்போது மதுபோதையில் அந்த பகுதியில் சுற்றி திரிந்த நபர் அவருக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்ததாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் போலீசாரின் உதவிக்காக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அழைத்துள்ளார். ஆனால் ஒரு மணி நேரமாக போலீசார் வரவில்லை என தெரிகிறது. அதன் பிறகு சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரிடம் அந்த பெண்மணி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு நிலவியது.
எனக்கு தெரியாதுன்னு சொல்றேன். எனக்கு பேர் வந்து யாருன்னே தெரியாத ஒரு நபர் வந்துட்டு என்னை வந்து ரூம் போடுறேன் வாடின்னு சொல்லி கூப்பிடுறான். நான் எட்டி உதைக்கிறேன். எட்டி உதைச்ச உடனே அங்க இருக்கிற கண்டக்டர் சொல்றாங்க, போலீஸ் இங்க இருக்காங்க, போய் கூப்பிடுங்கம்மாங்கிறேன். அங்கிருந்து நான் ஓடி வந்து 1 ஹவரா நினைக்கிறேன், போலீஸ் இங்க இல்லை. நான் சுத்தி சுத்தி வரேன், எந்த ஒரு போலீஸுமே இல்லை. தண்ணி போட்ட உடனே பொதுமக்கள் சொல்றாங்க, கை வைக்க முடியாது, அடிக்க முடியாது, எங்க மேல கேஸ் ஆயிடும், நீங்க காவல்துறை நாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வண்டி நிக்குது, காவல்துறை வரல. 100க்கு போன் போட்டேன், லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு போன் போட்டேன், அது எதுவுமே வரல.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.